ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு கிரேப் ஜூஸ் தான் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் கிரேப்ஸ் எடுக்கும்போது உங்கள்கிட்ட நான் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முந்நூறு கிராம் இருக்கும் கிரேப்ஸு. இதை நல்லா இப்படி பிசைஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எதுவுமே போட வேணாம். லைட்டாக ஒரு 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 இவ் இப்படி இந்த அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த சூ இந்த ஜூஸ் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சியில் அடிக்கிறத விட அப்படி கையில் பிசைஞ்சு நம்ம ஜூஸ் எடுக்கிறது. நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா வடிகட்டிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெளிவாக வரும். மிக்சியில் நீங்கள் போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி திக்னஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது அப்படியே அந்த விதையெல்லாம் இதுலேயே தங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சும்மா நம்ம ஸ்பூன்லாம் போடணுங்கிறதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கையிலேயே இது பண்ணிடலாம். ஜூஸ் ரெடி ஆகிடும். ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த சக்கையெல்லாம் நான் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப்பு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா அப்படியே தெளிவான ஒரு கிரேப் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம நேற்றுக்கு அந்த சமையல் வீடியோ போடும்போது காமிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதாகிடுச்சு. இது நாளைக்கு வந்தால் அந்த எதெல்லாம் கூட வந்துடும், அந்த மாதிரி சூப்பராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி கிரேப் ஜூஸு. வாங்க சேர்ந்து கிரேப் ஜூஸ் குடிக்கலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.